ஒரு டூ ஹெச்பி சப்மர்சிபிள் மோட்டாருங்க. இந்த மோட்டார் இப்போ ஓடிட்டுருக்கு. எவ்வளோ ஆம்ஸு இந்த மோட்டர் எடுக்குது அப்படிங்கிறத நாம் இந்த clamp meter வழியாக செக் பண்ண போகிறோங்க. இப்போ நான் கிளாம்ப் மீட்டரை அட்ஜஸ்ட் பண்ணி டுவெண்ட்டி ஆம்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டேன். நான் செலக்ட் பண்ணியாச்சு. இப்போது ஒவ்வொரு ஃபேஸாக நாம் செக் பண்ணலாங்க. இப்போது இந்த லைட்டை அழுத்தி விட்டால் லைட்டு தெரியும். இப்போ ஆர் ஃபேஸ் பார்க்கலாங்க. இப்போது ஆர் ஃபேஸ் ஒரு ஆம்ஸு கிட்டத்தட்ட ஏழு புள்ளி பதிமூணு ஆம்ஸு, ஏழு புள்ளி எட்டு ஆம்ஸ் வரையும் எடுக்குதுங்க. ரைட்டு. அடுத்ததாக ஒவ்வொரு ஃபேஸாக பார்க்கலாம். ஒய் ஃபேஸு, பி ஃபேஸு மூணு ஈவனாக எடுக்கணும். அப்படி எடுத்தால் தான் நல்லது. கூட குறைச்சிருக்கிறது சரியாக வராது. ஸோ இப்போ ஒய் ஃபேஸ் பார்க்கலாங்க. அதே சேம் ஏழு புள்ளி சம்திங் இருக்குது பாருங்கள். இந்த ஆம்ஸ் ஆனது ரொம்ப டிஃப்ரெண்ட் இருந்துச்சு நான் சொன்னாக்க நாம் லைனை பக்காவாக செக் பண்ணி கொடுத்தாகணும். இதே லைட் டிஃப்ரென்ஸு இப்போ பாருங்கள், ஏழு புள்ளி இருபத்தி ஒம்பது ஆம்ஸ் காட்டுது பாருங்கள். இந்த மாதிரி லைட் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு சொன்னால் வோல்டேஜ் ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் கூட குறைச்சிருக்கலாம் அந்த ஃபேஸில் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணலாம். இந்த மாதிரி நாம் அவுட்புட்டை நாம் செக் பண்ணுறது மூலமாக மோட்டார் சரியாக தான் செயல்படுதா இல்லைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணலாம். ஸ்டார்ட்டோட அவுட்புட்டு, அல்லது இது ஸ்டார்ட்டுக்கு வரக்கூடிய இபி சப்ளை இன்புட் இருக்குல்ல, அங்கே கூட நம்ம செக் பண்ண முடியுங்க. நம்ம அது மாதிரி செக் பண்ணுறதுனால நாம் நம்ம மோட்ரு சரியாக வேலை செய்தா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இது போன்று எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட பதிவுகள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் காணலாம். நன்றி, நன்றி, நன்றி.